அன்பு நண்பர்கள் தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Jara. ஜாராவின் உலகத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இது நம்மளோட உலகம், வாங்க நிறையா பேசலாம். உலகத்தில் மோசமான வியாதிகள், உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய மோசமான வியாதிகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த வியாதினால் உலகத்தில் ஏகப்பட்ட பேர் பலியாயிருக்காங்க. இதில் பத்தாவது இடத்துல வந்து போலியோ. போலியோ வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால் உருவாகக்கூடிய ஒரு நோய் தான் போலியோ. இது வந்து நரம்பு மண்டலத்தை தாக்கி மூளை வீக்கம், முடக்குவாதத்தை உருவாக்கக்கூடியது. ஜோனஸ் சால்க் அப்படிங்கிற ஒருத்தர் இதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சனால இந்த போலியோ கட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு முறை இந்த போலியோ வந்துச்சுன்னா மறுபடியும் அதை சரி செய்கிறது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் இடத்துல இருக்குது கோவிட் நைன்டீன். கொரோனா வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இது நம்ம எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. இந்த கொரோனாவில் நானும் பாதிக்கப்பட்டேன். கிட்டத்தட்ட அஞ்சு நாள் என்னால் எந்திரிக்க முடியல. அந்த அளவுக்கு தலைவலி, காய்ச்சல், உடம்பு வலி, அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயத்தை கொடுத்துச்சு இந்த கோவிட் நைன்டீன். இந்த கொரோனா உலகத்தில் உள்ள எழுபத்தி ஒரு கோடி எழுபத்தி ஒரு கோடி மக்களை இந்த நோய் தாக்கி இதுவரை ஏழு லட்சம் பேர் இறந்துருக்காங்க. இந்த கொரோனா வைரஸுக்கு தடுப்பூசி நிறையா கண்டுபிடிச்சதுனால இந்த கொரோனா கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. எட்டாவது இடத்துல ஸ்பானிஷ் காய்ச்சல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்த காய்ச்சல் வந்ததாக சொல்கிறாங்க. உலகப் போரில் இறந்ததை விட இந்த ஸ்பானிஷ் காய்ச்சலில் இறந்தது தான் அதிகம் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த ஸ்பானிஷ் காய்ச்சல்னால கிட்டத்தட்ட உலகத்தில் அஞ்சுலேருந்து பத்து கோடி பேர் அஞ்சுலேருந்து பத்து கோடி பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. எதுக்காக இந்த மாதிரி அதிகமாக இறந்து போனாங்கன்னா, தேவையான மருத்துவமோ மருத்துவ வசதியோ மருத்துவர்களோ இல்லாதனால அதிகம் பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது இடத்துல காலரா. காலரா இன்னமும் இருந்து கொண்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே காலரா வந்து பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. அதாவது சுத்தமில்லாத உணவு, சுத்தமில்லாத தண்ணீர், இதனால் வந்து பரவுது. அதாவது ஈ மூலமாக பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த காலரா. இந்த காலரா கிமு அஞ்சாம் நூற்றாண்டுலேயே இந்த காலரா நோய் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த காலரா நோயினால் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இறந்துருக்காங்க. இன்னமும் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்க ஒவ்வொரு நாட்டில் இந்த காலரா அப்படிங்கிற ஒரு நோயை வந்து சரி பண்ண முடியாமல் நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. காலரா மிகவும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு நோய்.
அடுத்து ஆறாவது இடத்துல ஹெச்ஐவி எய்ட்ஸ். இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு நோய் தான். இந்த நோய் ரெட்ரோ வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால உருவாகுனது. இந்த வைரஸுக்கு இதுவரையும் மருந்து கண்டுபிடிக்க முடியல. எய்ட்ஸ் வந்த ஒரு பாதிக்கப்பட்டவரை ஒரு சில மருந்துகளை வச்சு அவரை வந்து உயிர் வாழ வைக்கலாம். ஆனால் இந்த நோயை முற்றிலும் சரி பண்ணக்கூடிய ஒரு தடுப்பூசியோ ஒரு மருந்தோ இதுவரையும் கண்டுபிடிக்கலை. ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்டவங்க வாழ்நாள் முழுவதும் மருந்து எடுத்து ஆகணும். அடுத்து அஞ்சாவதுல வந்து காசநோய், டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நுரையீரலை தாக்கக்கூடிய ஒரு நோய். இந்த நோய் வந்து தமிழில் எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் வந்து ஒரு தொற்று நோய். இந்த டிபிக்கு கூட்டு மருந்து மூலமாக சிகிச்சை அளித்து அதை கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த டிபி நோயை வந்து கூட்டு மருந்து சிகிச்சை மூலமாக கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. நாலாவது இடத்துல மலேரியா. மலேரியா அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது. இது கொசுக்களால் பரவக்கூடிய ஒரு நோய். இது ஒரு தொற்று நோய். இதில் என்ன ஒரு விஷயம்னா, பெண் கொசுனால இந்த நோய் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கணக்குப்படி இரநூத்தி நாற்பத்தொம்போது மில்லியன் மக்கள் மலேரியாவில் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் இறந்துருக்காங்க. இதில் என்ன ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அஞ்சு வயசு கீழே உள்ளவங்களுக்கு அதிகமாக இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. இந்த மலேரியா நோயினால் ஒவ்வொரு நிமிடமும் ஐந்து வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது இடத்துல பிளேக். பிளேக் அப்படிங்கிற ஒரு மோசமான நோய் இருக்குது. இது இந்த கொறித்து உண்ணக்கூடிய உயிரினங்களால் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எலி, அணில், பூனை, இதனால் வந்து நம்மளுக்கு வந்து மனிதர்களுக்கு பரவி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளேக் நோய் வந்துச்சுன்னா நம்ம கழுத்து, அக்கு இந்த இடத்துலலாம் வந்து கட்டி வந்து அதன் மூலமாக வந்து இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். பதினாலாம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட இந்த பிளேக் நோயினால் இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் இறந்திருக்கலாம், இதுக்கு அதிகமாகவே இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. இந்த பிளேக் நோய் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. ரெண்டாவது இடத்துல எபோலா. எபோலா அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது. எபோலா அப்படிங்கிற ஒரு கிருமினால் பழம் தின்னும் வௌவால் மூலமாக, குரங்கு மூலமாக, இந்த நோய் மனிதர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நோய் வந்துச்சுன்னா கல்லீரல், கிட்னி இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எபோலா நோய் வந்துச்சுன்னா ஐம்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து மிகவும் உஷ்ணமான பகுதியில் தான் அதிகமாக பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எபோலா நோய் வந்துச்சுன்னா வயிற்றுப்போக்கு அதிகமாகும். வாயில், நம்ம மலத்தோட, கண்ணில் இதெல்லாம் வந்து ரத்தம் வெளியேறி இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் இதுவரை மருந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு சில கூட்டு மருந்துனால வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. முதல் இடத்துல இருக்குது பெரியம்மை. உலகத்தில் உள்ள மக்களை அதிகமாக பயப்பட வச்சதும் அதிகமாக உயிர் போனதுக்கு காரணம் இந்த பெரியம்மை நோய் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக பரவக்கூடிய இந்த நோய் கிட்டத்தட்ட இந்த பெரியம்மை அப்படிங்கிற ஒரு நோய் வந்தாவே இறந்து விடுவதற்குரிய சதவீதம் அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. பெரியம்மை இது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. வரியோலர் மேஜர், வரியோலர் மைனர் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் வரியோலர் மேஜர் வந்துச்சுன்னா அந்த வகையில் இந்த பெரியம்மை வந்துச்சுன்னா இருபது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் இறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே வரியோலர் மைனர் அப்படிங்கிற ஒரு பெரியம்மை வந்துச்சுன்னா ஒரு பர்சன்ட் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நோய் வந்தால் உயிர் பிழைக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு இருந்த காலகட்டங்கள்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து ஐநூறு மில்லியன் மக்கள் வந்து இந்த பெரியம்மை நோயில் வந்து இறந்துருக்காங்க. இந்த நோய் வந்து தப்பிச்சு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படியே இந்த நோய் வந்து தப்பிச்சு வந்தாலும் கண்கள் குருடாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிற ஒருத்தர் இதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சார். தடுப்பூசி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த நோய் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. இந்த பெரியம்மை கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெரியம்மை நோய் வந்து இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து மனசுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் தான் வந்து ஒருத்தர் இறந்து போயிடுறாரு இந்த பெரியம்மை பெரியம்மை நோயில். அதுக்கப்புறம் வந்து இந்த நோய் வந்து முற்றிலும் எந்த உலகத்தில் எந்த இடத்துலையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆறுதலான விஷயமா இருக்குது. நம்ம சுற்றுப்புறத்தையும் நம்மளையும் மேக்சிமம் நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டாவே தொற்று நோய்கள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். நாளைக்கு ஒரு நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பில் வாழும் அன்பு அறிவிப்பாளன் Jara. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.